வீடியோவில் பாருங்கள், எங்கேயாவது யோசிச்சிருக்கீங்களா தண்டவாளத்தில் இருக்க போல்ட்டை எப்படி முடுக்குறாங்கன்னு? அதுக்கானவே ஒரு சூப்பரான ஒரு மிஷின் ரயில்வேஸ் வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக முடுக்குது. வீடியோவில் பாருங்கள், நம்ம டெரஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு கலரில் கல் வைப்போங்க, ஏன்னா கூலிங்காக இருக்கிறதுக்கு. அந்த கூலிங்காக இருக்க கல்லுக்கு எவ்வளோ அருமையாக உங்கள் டிசைனை போடுறாங்க பாருங்கள், மேலேயே செம்மையாக. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு பால் சைஸ் இருக்கிற ஒரு ரூமுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஒரு ஆள் தங்கக்கூடிய அளவுக்கு செம்மையாக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது உள்ள உங்களுக்கு அருமை. வீடியோவில் பாருங்கள், ஏதோ கட்டையெல்லாம் அடுக்கி வச்ச மாதிரி உங்களுக்கு வெளியில் தெரியுங்க. ஆனால் ஓப்பன் பண்ணால் ஒரு ஃப்ரிட்ஜு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இவங்க வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்கிறது யாருக்குமே. கீழே இயங்கக்கூடிய ஒரு அருமையான தையல் மிஷினுங்க. பாருங்கள், நீங்கள் சின்ன சின்ன பிட்டெல்லாம் தைக்கிறதுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நல்லா இருக்குங்க இது. பாருங்க, இது ஒரு அருமையான ஒரு எக்யூப்மெண்ட்டு. பாருங்கள், அக்ரோட்டு காயோட கொட்டைகளை எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும், அதை சூப்பராக வந்து உடைக்குது பாருங்கள். இது செம்மையான ஒரு எக்யூப்மெண்ட்டு. வீடியோவில் பாருங்கள், தெருவுலலாம் பார்த்தீங்கன்னா குப்பைகளை எடுத்துகிட்டு வரதுக்கு டஸ்ட்பின் ஹேங்கர் மாதிரி இந்த மாதிரி ஒரு வண்டி வாங்கிட்டாங்கன்னா போதுங்க. செம்மையாக வந்து அதில் டஸ்ட்பின்லேயே குப்பையை கொண்டு போயிடலாம். வீட்டில் பூண்டை உரிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு டூல்ஸுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இந்த ஒரு டூல்ஸை வச்சு செம்மையாக வந்து பூண்டை உரிக்கிறாங்க பார்த்தீங்களா, அருமையாக. யாருக்கெல்லாம் வந்து தண்ணி கேனை கவுத்து பிடிச்சி வச்சு தண்ணி பிடிக்க முடியாதோ அவங்களுக்கான தேவையான ஒரு சூப்பரான ஒரு டூல்ஸுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக யூஸ் ஆகுது இந்த ஒரு. எந்த ஹோட்டல்னு தெரிலங்க. பாருங்கள், இந்த சர்வர் எவ்வளோ வந்து தட்டை தன் ஷோல்டரில் வச்சு சுமந்து எடுத்துகிட்டு வர்றாரு பாருங்கள். இந்த படிக்கட்டில் பாருங்கள் எவ்வளோ அருமையாக சப்ளை. வீடியோவில் பாருங்கள், இவர் இந்த ஷீட்டை வளைச்சி விட்டு சூப்பராக வந்து இதுக்கு மேலே ஒரு ஷீட்டை வந்து அப்ளை பண்ணுவாருங்க. அது மூலிமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை தண்ணி கீழே வராமல். இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு ஸ்ட்ராங்கான கம்பியை இந்த மாதிரி ஒரு ரிங்குக்குள்ளே நீங்கள் விட்டிங்கன்னா போதும், சூப்பராக வந்து அது சுயமே வந்து பெண்டு பண்ணி கொடுக்குது பாருங்கள். அருமையாக இருக்குது. பா வீடியோவில் பாருங்கள், இது ஒரு அருமையான ஒரு சொல்யூஷனுங்க. பாருங்கள், தண்ணி ஓடும் போதே இந்த சொல்யூஷனை நீங்கள் வச்சு பூசிட்டிங்கன்னா போதுங்க, தண்ணி லீக்கேஜ் எல்லாம் சூப்பராக வந்து கட் ஆகுது. பாருங்கள், நாய்க்கு நாய்க்கு கூட சூப்பராக வந்து ஐப்ரோ பென்சிலு எல்லாம் போட்டு மேக்கப்லாம் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது பாருங்கள். நாயை கூட இந்த அளவுக்கு மேக்கப் பண்ணுறாங்களா? வீடியோவில் பாருங்கள், இந்த சிலிண்டர் மேலே ஏதோ ஒரு கெமிக்கலை ஊற்றுறாரு. அப்படியே பார்த்தீங்கன்னா பெயிண்டெல்லாம் வந்து பட்டை உறிஞ்சி அருமையாக வருதுங்க. சூப்பரான கெமிக்கலுங்க இது. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் மரத்தோட கிளையை கழிச்சு விட்றதுக்கு சூப்பராக வந்து ஒரு ரொம்ப மாதிரியான ஒரு செட்டப்பை ரெடி பண்ணி அருமையாக வந்து கழிச்சு விட்றாரு பாருங்கள். செமையாக இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், ரோட்டோட சைடில் இந்த மாதிரி கல் அடிக்க வைப்பாங்க. அந்த கல்லை சூப்பராக கிரிப்பாக தூக்கிறதுக்கு இந்த ஒரு கிளாம்பான மாதிரி ஒரு செட்டப் வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது, ஈஸி. வீடியோவில் பாருங்கள், இவர் சின்ன சின்ன கட்டையெல்லாம் அடிக்க வச்சு சூப்பராக வந்து மேலே காலை வச்சு நடக்கிறாரு. ஆனால் கல்லெல்லாம் வச்சு வெயிட் வச்சு பார்க்குறாரு, உடையவே இல்லைங்க. வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ அருமையாக வந்து ஒரு டோரை சைட்லேயே போகிற மாதிரி இந்த கேட்டை ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து ஒரு ஸ்பேஸ் கம்மிப்படுத்தக்கூடிய. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் சூப்பரான ஒரு டெக்னீஷியனுங்க. எவ்வளோ அருமையாக வந்து மாடி படிக்கட்டில் ஏறத்துக்கு ஸ்டீல்லையே சூப்பராக ரெடி பண்ணியிருக்காரு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு இவர் பண்ணி. இங்கே அப்பா சூப்பரான ஒரு மிஷினுங்க. ஆப்பிளை பீல் பண்ணி செம்மையாக க்ளீன் பண்ணுது பாருங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஒரு டூல்ஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது. வீடியோவில் பாருங்கள், இந்த ஃபேனோட ரெக்கை எவ்வளோ நீளமாக இருக்குது. இது ஒரு பிஎல்டிசி ஃபேன் தாங்க. எவ்வளோ அருமையாக ரிமோட் கண்ட்ரோலில் ஆப்ரேட் பண்ணுறாங்க பாருங்கள். சென்டரில் எல்இடி லைட் இருக்கிறதுனால நம்ம ரூமுக்கே பார்த்தீங்கன்னா சூப். இந்த மாதிரி டேபிளோட பாட்டம் வச்சு நீங்களே உங்கள் வீட்டில் சூப்பரான ஒரு கார்டன் செட்டப்பை ரெடி பண்ணலாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக சாயிலை நிரப்பி செம்மையாக வந்து செடியை நட்டு பராமரிக்கிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே அழகாக இருக்குங்க. கை வலிக்காமல் நீங்கள் மல்லாட்டை ஆஞ்சி போடுறதுக்கு இந்த ஒரு டூல்ஸு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், நகைப்பெட்டி மாதிரி இருக்குது. இதை பிடிச்சி நீங்கள் அழுத்துனீங்கன்னா அருமையாக தோல் தட்டி. வீட்டில் பெரிய சைஸ் ஹால் இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் இந்த மாதிரி ஒரு பார்ட்டிஷன் பண்ணி சூப்பராக ஒரு பெட்ரூம் மாதிரியான ஒரு செட்டப்பை ரெடி பண்ணலாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இந்த இன்ஜினியர்ஸ். இந்த மாதிரி ஒரு ட்ராயர் செட்டப்பை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? பாருங்கள் எவ்வளோ காம்பேக்டாகவும் டிசைனாகவும் செம்மையாக ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ஒரு வீடியோவில் பாருங்கள், இவங்க ஜேசிபியில் இருக்கிற அந்த பொக்லின் டைப்பில் இருக்கிற அந்த இதை வச்சு சூப்பராக வந்து சமைக்கவே செய்கிறாங்க. இந்த மாதிரி செய்யக்கூடாதுங்க. ஏன்னா வந்து ஆயில் ஏங்கப்பா செம்மையாக இருக்குது பாருங்கள். செம்பரான ஒரு எலிவேஷன் மெத்தடுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து டெக்கரேட் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. வீடியோவில் பாருங்கள், இவர் சூப்பராக வந்து இரும்பு ட்ரம்லையே செம்மையாக வந்து நட்டு போல்டெல்லாம் வைக்கிற மாதிரி டெக்கரேட் பண்ணியிருக்காருங்க. பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது. காம்பேக்டாக செம்மையாக இருக்குது. வீடியோவில் பாருங்கள், தென்னங்குச்சியை சூப்பராக வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு செம்மையான ஒரு மிஷினுங்க. பாருங்கள், இந்த மாதிரி மிஷினை வச்சு நீங்கள் எவ்வளோ தென்னங்கு இது வேணாலும் தொடப்பத்தை வேணால் இந்த ஒரு மிஷின் வந்துட்டால் போதுங்க. நம்ம காது உள்ள பட்ஸை விட்டு நம்ம காதை டேமேஜ் ஆகாமலே இருக்கலாம். பாருங்கள், ஹெட்ஃபோன் மாதிரி மாடலில் இருக்க இந்த ஒரு மிஷினை வச்சு இவங்க சூப்பராக தண்ணி வச்சு செம்மையாக க்ளீன் பண்ணுறாங்க. இவர் வீட்டுக்கு சூப்பராக வந்து கேட்டு ரெடி பண்ணியிருக்காரு பாருங்க. இந்த கேட்டு பார்த்தீங்கன்னா சைடில் ஓப்பன் ஆகாமல் மேலேயே டாப்பில் ஓப்பன் ஆகுது பாருங்க. அருமையாக இருக்குது. இடத்த அடைக்காமல். வீடியோவில் பாருங்கள், சைஸு கரெக்டாக போடணுன்றதுக்காகவே இவங்க சைடில் செங்கல்ல ஒட்டி வச்சு செமையாக வந்து செவுரு எழுப்புறாங்க பாருங்கள். இது மூலியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு அளவு மாறி இந்த மாதிரி டூல்ஸ் தாங்க எல்லாரும் நம்ம தேடிட்டு இருக்கோம். பாருங்கள், லெமன் ஜூஸை சூப்பராக வந்து புளியாமலே அதுலேருந்து இருக்க ஜூஸை ரிமூவ் பண்ணுறதுக்கான செமையான ஒரு டூல்ஸுங்க. இந்த டூல்ஸை யூஸ் பண்ணி நம்ம என்ன ஒரு அருமையான டேலண்ட் பாருங்கள். டூல்ஸ் வைக்கிறதுக்காக இவர் பியூசி பைப்பை சூப்பராக வந்து கட் பண்ணி வச்சு அதை எவ்வளோ அருமையாக ரொட்டேட் பண்ண உடனே க்ளோஸ் ஆகிற மாதிரியான ஒரு செட்டப்புங்க. அருமையாக. ஊர்லலாம் சப்பாத்தி பழங்கள் பழங்களை பறிக்க போகும்போது நிறைய முள் வெட்டி நம்ம காயம் அதிகமாகிடுங்க. இங்கே பாருங்கள், அதுக்குன்னே சூப்பரான ஒரு டூல்ஸு அருமையாக வந்து பழங்களை பறிக்கிறாங்க பார்த்தீங்களா. நீங்களும் உங்கள் வீட்டில் எண்ணெய் பாட்டில் இருந்தால் இந்த மாதிரி ஒரு ஹேக்கை பண்ணி பாருங்கள். எவ்வளோ அருமையாக வந்து மூடியில் ஒரு லைட்டாக ஹீட் பண்ணி சூப்பராக இழுத்து விட்றாங்க. அருமையான ஒரு மூடி டைப் ரெடி ஆகிடுச்சிங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பர். வீடியோவில் பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா கீழே கிடக்கிற குப்பைகள் எல்லாம் வந்து சூப்பராக வந்து நம்ம கையால் எடுக்காமல் இந்த ஒரு ஹேண்டில் வச்சு செம்மையாக வந்து எடுக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ கிரிப்பாக எடுத்து குப்பையில் செம்மையாக இருக்குது பாருங்கள் இந்த ஒரு மிஷினு. பாருங்கள், மக்காச்சோள மணிகளை அருமையாக பிரித்து எடுத்துகிட்டு அந்த சோள தக்கை மட்டும் தனியாக வருது பாருங்கள். அருமையான ஒரு மிஷினு, செம்மையாக ஆப்ரேட் பண்ணுறாரு.
வீடியோவில் பாருங்கள், சோலார் பேனலை எவ்வளோ அருமையாக வந்து இவங்க க்ளீன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுனால நமக்கு சன்லைட் வந்து நேரடியாக வந்து சோலார் பேனலில் படும். நமக்கு வந்து எலக்ட்ரிக். டேங்கப்பா, இவங்க இங்கே என்ன பண்ணுறாங்கன்னே தெரியலங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இந்த வண்டியிலேருந்து எடுத்து சூப்பராக வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஒரு பெரிய மண்டபமே ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்கள் ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா அருமையான ஒரு மண்டபம் வந்து ரெடி பண்ணி. நம்மளால் கையை விட்டு சைக்கிள் ஓட்டுறதே ரொம்ப கஷ்டங்க. இவர் பாருங்கள், இவ்வளோ பெரிய லோடை தலையில் வச்சுக்கிட்டு எவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து வண்டியை ஓட்டிகிட்டு போகிறாரு பாருங்கள். எந்த அளவுக்கு வந்து சூப்பராக வளைக்கிறாரு, நல்லாவே ஒரு டிரைவ் பண்ணுறாருங்க. அப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு அருமையான ஃபேனுங்க. டபுள் சைடு சுற்றக்கூடிய த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஃபேனுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது இந்த பெடஸ்டல் ஃபேனு, பார்க்குறதுக்கே செமங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், நைட் டைமில் இவங்க வீட்டை ரொம்ப பிரமாதமாக ஜொலிக்க வைக்கிறதுக்காக சோலார் லைட்லேயே இருக்கிற ஒரு சூப்பரான லைட்டை இவங்க யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையான ஒரு சுற்றுச்சுவர் ரெடி பண்ணார் பாருங்கள். இந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்க இந்த ஆர்ச்சை பார்த்தாலே பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது அருமையாக வந்து வீட்டு கிச்சனில் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேஜெட்டுங்க. பாருங்கள், சூப்பரான மோமோஸ் ரெடி பண்ணுறதுக்கு இந்த ஒரு டூல்ஸ் யூஸ் ஆகுதுங்க. பாருங்கள், கறியை உள்ளே வச்சுட்டு சிக்கன் மோமோ. வீடியோவில் பாருங்கள், இந்த தேன் கூட இவர் எவ்வளோ அருமையாக ஒரு பாக்ஸுக்குள்ளே சேகரிக்கிறாரு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுக்கப்புறம் இதை லைட்டாக வளர்த்து விட்டு அருமையாக தேனை பிரித்து என்னங்க ஒரு ஏடிஎம்முக்கு இவ்வளோ பெரிய மூட்டையை தூக்கிட்டு வந்திருக்காரு. நான் கூட ஏதோ பெரிய காசு எடுப்பாருன்னு பார்த்தா ஒரு ஐநூறுரூவாய்க்கு தாங்க இவ்வளோ பெரிய மூட்டை எடுத்துன்னு வந்தாங்க. என்ன ஒரு புத்திசாலி. இல்லை இல்லை, நீங்கள் தோசை மாவு வச்சுட்டு இந்த ஒரு மிஷினை சுற்றி வச்சிட்டிங்கன்னா போதும், அருமையாக வந்து தோசையை போட்டு கொடுத்துருங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக மெலிசான தோசை ரெடி. வீடியோவில் பாருங்கள், இவர் ஒரே வண்டியில் பன்னெண்டு கேனு கிட்ட வச்சு அடுக்கி எடுத்துகிட்டு போகிறாருங்க. எப்படிங்க இந்த அளவுக்கு எடுக்க முடியும்? ஒரு கேனோட வெயிட்டே இருபது லிட்ரு. வீடியோவில் பாருங்கள், ஒரு மரத்தை கூட நம்மளால் நட முடியாத கையால் ஆக போயிட்டோம் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஆர்டிஃபிஷியலாக ட்ரீயை வந்து நடுறாங்க. ஒவ்வொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல போய் நடுறாங்க. வீடியோவில் பாருங்கள், அண்டர் கிரவுண்டில் பதிக்கக்கூடிய இந்த சிமெண்ட் பைப்பை சூப்பராக வந்து உடையாமல் இறக்குறாங்க பாருங்கள். அருமையான ட்ரிக்கு, டயரை கீழே வச்சு செம்மையாக இறக்குறாங்க. இல்லை வெயிட்டான மரத்தை கூட நல்லா ஈஸியாக வந்து இந்த வீல் செட்டப் மேலே வச்சுட்டு கட்டி நம்ம அருமையாக எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையான ஐடியா, பார்க்குறதுக்கு நல்லா. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இவர் வந்து உழைக்கிறாரு பாருங்கள். ஒரே டைமில் இந்த அளவுக்கு அதிகமான செங்கலை எடுத்துகிட்டு போகிறாரு. எப்படி முடியுதுன்னே தெரியல. முதுகெலும்பெல்லாம் உடஞ்சிருங்க. இனிமேல் நீங்கள் சைக்கிள் வாங்குனீங்கன்னா அதுக்கு வந்து வீல் டயர்லாம் போடாதீங்க, இவரை மாதிரி செருப்பு கட்டி விட்டுருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பிரில்லியண்ட்டாக யோசிச்சிருக்காங்க பார்த்தீங்களா. உங்கள் வீட்டோட என்ட்ரன்ஸுக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து டெக்கரேஷன் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து இவர் சிமெண்ட்டை பூசி அருமையான ஒரு டெக்கரேஷன் பண்ணுறாரு பாருங்கள். பாருங்கள், நேராக கட்டி வைக்கிற பில்டிங்கே வந்து அது சேஃப்டி இல்லாமல் இருக்குது. இவங்க பாருங்கள் எவ்வளோ சைடாக வந்து கட்டியிருக்காங்க. அருமையான இன்ஜினியருங்க இவர். அருமையாக இந்த கன்ஸ்ட்ரக்ஷன். பாருங்க, இவர் ஒரு எம்ஐடி பைக்லேயே சூப்பராக வந்து வீடை காலி பண்ணி எடுத்துகிட்டு போகிறாரு பாருங்க. எந்த அளவுக்கு பொருளை இந்த எம்ஐடி பைக்கு தாங்குது பார்த்தீங்களா? பார்க்க நல்லா இருக்குங்க. நீங்கள் பார்க்குற இந்த புறா வந்து ரேராக கிடைக்கிற புறாங்க. பாருங்கள், இந்த புறாக்கள் வந்து அதிக விலைக்கு போகும். ஏன்னா இதோட கலர் வேரியேஷனுக்காக தாங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ.